ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு1.27. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்பை காசியன் நீக்கல் முறையில் தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூணு சமன்பாடு பாருங்கள். 4x கூட்டல் 3y கூட்டல் 6z = 25, x கூட்டல் 5y கூட்டல் 7z = 13, 2x கூட்டல் 9y கூட்டல் z = 1ன்னு சொல்லி. அப்போ நம்ம இது விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவத்தில் நம்ம எழுதணும். அப்போது ஏ பி இதுதான் விரிவுபடுத்தப்பட்ட அணி வந்து இப்படி தான் வரும். அப்போ இது எல்லாம் என்ன 4 3 6, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கோடு வரும். இங்கே என்ன இருக்குது? 25. அப்போ 25. அடுத்தது இது 1 5 7, இது 13, இது 2, இது 9, இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ 1, இதுவும் 1, 1 இருக்கிறதுனால இது 1 மேலே மாற்றிடலாம். R1 R2 இடம் மாற்றன்னு செஞ்சிடலாம். அப்போது R1 R2 இடம் மாற்றினீங்கன்னா இது கீழே வந்துடும். அப்போது இது மேலே வந்துடும். அப்போது 1 5 7 13, இது கீழே வரும். 4 3 6 25 2 9 1 1. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இது 4ஆல் பெருக்கிட்டு நம்ம கழிச்சணும். அப்போது R2ல் R2 கழித்தல் 4 R1. அப்போது இது ஃபஸ்ட்டு R2 எடுத்து எழுதுங்க பாருங்கள். 4 3 6 25, இதை 4ஆல் பெருங்க. ஒரு நாள் 4, கழித்தல்னா கழித்தல் 4, ஐ நாள் 20 கழித்தல் 20, 7 நாள் 28, அப்போ கழித்தல் 28, 13 நாள் பார்த்திங்கன்னா 52, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 52. அப்போ பாருங்கள், 52லேருந்து 25 போச்சு, உங்களுக்கு 27ன்னு வரும். கழித்தல்னா கழித்தல் 27ன்னு வரும். அதுக்கப்புறம் 28ல் 6 போச்சுன்னா கழித்தல் 22, 20ல் 3 போச்சுன்னா கழித்தல் 17, 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது? அப்போ ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். 1 5 7 13. அடுத்தது இந்த ரோவில் இதை நம்ம போடணும். 0 கழித்தல் 17 கழித்தல் 22 கழித்தல் 27. அடுத்த ரோவில் இது பாருங்கள், இங்கே 2 இருக்குது. இது பூஜ்ஜியம் ஆகணும்னா இது 2ஆல் பெருக்கிட்டு நம்ம இது கழிச்சணும். அப்போது R3ல் R3 கழித்தல் 2 R1. அப்போது R3 எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். 2 9 1 1, இது 2ஆல் பெருக்கணும். 1 2 2, அப்போ கழிக்கணும்னா கழித்தல் 2, 5 2 10, அப்போ கழித்தல் 10, 7 2 14, இப்போ கழித்தல் 14, 13 2 26, அப்போ கழித்தல் 26.
26இல் 1 போச்சுன்னா 25, இப்போ கழித்தல் 25. 14இல் 1 போச்சுன்னா 13, அப்போ கழித்தல் 13. 10இல் 9 போச்சுன்னா 1, அப்போ கழித்தல் 1. 2இல் 2 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது? 0 கழித்தல் 1 கழித்தல் 13 கழித்தல் 25. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இது எல்லாமே கழித்தல் இருக்குதுங்களா? அப்போ நம்ம கழித்தல் 1ஆல் பெருக்கிடலாமா? R2வை R3 கழித்தல் 1ஆல் நம்ம பெருக்கிடலாம். இப்போது R2 கழித்தல் 1 R2வை பெருக்கணும். அதே மாதிரி R3யை கழித்தல் 1 R3யால் நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கணும்னா ஃபஸ்ட்டும் அப்படியே தான் வரும். 1 5 7 13 0 கழித்தல் கூட்டல் 17 22 27 கூட்டலில் வந்துடும். இப்போ 0 கூட்டல் 1 13 25. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கூட்டல் 1. இந்த இடத்துல 0 வரணும்னா இங்கே பாருங்கள், இது 17 இருக்குதுங்களா? அப்போ இதுலேருந்து இதை கழிச்சிங்கன்னா 17. அப்போது இதுவும் நம்ம 17ஆல் பெருக்கிட்டு நம்ம கழிச்சோம்னா R2ஆல். அப்போ இது 17ஆல் நம்ம பெருக்கணும். அப்போது R3யை 17 R3 கழித்தல் R2. அப்போ இந்த ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே வரும், அதை எடுத்து எழுதுங்க. 1 5 7 13 0 17 22 27. இது 17ஆல் பெருக்கணும். அப்போ அது ஃபஸ்ட்டு எடுத்து அப்படியே எழுதுங்க. 0 1 13 25. இது நம்ம 17ஆல் பெருக்கணும். 0 17 பூஜ்ஜியமே தான் வரும். எம். அதுக்கப்புறம் ஒரு 17 17, அப்போ 17ன்னு வரும். 13 17 பார்த்தீங்கன்னா 13 பெருக்கல் 17 3 7 21க்கு 1 மீதி 2 1 7 7 9 3 1 3 1 1 1. அப்போ 1 12க்கு 2 மீதி 1 221. அப்போ 221. மறுபடியும் இது நம்ம 17ஆல் பெருக்கணும். அப்போ 25 பெருக்கல் 17 5 7 35. அப்போ 5 மீதி 3 2 7 14, 14ஓட 3 கூட்டிங்கன்னா 17, 5 1 5 1 2 2. அப்போ 5 12 மீதி 1 4 425. அப்போ 425. அதுக்கப்புறம் நம்ம R2வை கழிக்கணும். R2 என்ன இருக்குது? 0. கழிக்கிறதுலனா கழித்தல் 17 கழித்தல் 22 கழித்தல் 27. அப்போ பாருங்கள், 425இல் 27 போச்சுன்னா 5இல் 7 போதாங்க கடன் 15இல் 7 போச்சுன்னா 8, 11இல் 2 போச்சுன்னா 9, இங்கே 3. அப்போது 398ன்னு வரும். அடுத்தது பாருங்கள், 1இல் 2 போகாது, கடனை 11இல் 2 போச்சுன்னா 9, 11இல் 2 போச்சுன்னா 9, இங்கே 1. அப்போ 199. அப்போ 17 19 0, இது பூஜ்ஜியமே வரும். அப்போ இது என்ன வருது? 0 0 199 398.
அப்போது நம்ம ஏறுபடி வடிவத்தில் மாற்றிட்டோமா? இப்போது இது ஏறுபடி மாற்றிட்ட பிறகு நம்ம இதுலேருந்து சமன்பாடுகள் எடுக்கணும். அப்போ இது ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸ், இது ஒய், இது ஜெட்டு, இது வந்து is equal டுக்கு அந்த சைடாக வரும். அப்போது இது எடுத்து எழுதுங்க. அப்போது ஒருனா ஒன்றுனா அப்போது எக்ஸே வரும், கூட்டல் எல்லாமே கூட்டலில் தானே இருக்குது. 5னா 5y கூட்டல் 7z is equal to 13. அடுத்தது இது பூஜ்ஜியம்னா எக்ஸு வராது. அடுத்தது இது ஒய் தானே. அப்போது 17y கூட்டல் 22z is equal to 27. அடுத்தது இது ஜெட்டு, இது ரெண்டுமே பூஜ்ஜியம்னா ஜெட்டு மட்டும் எழுதுங்க. 199z is equal to 398. அப்போ இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்ட் சமன்பாடாக எடுத்துக்கோங்க. அப்போ இதுலேருந்து அப்போ பாருங்கள், இங்கே ஜெட்டு இருக்குதுங்களா? அப்போது ஜெட்டு இந்த சைடு அப்படியே வச்சுக்கோங்க. இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு இருந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறுமா? அப்போ 398 வகுத்தல் 199. அப்போது ஒரு 199 99, ரெண்டு 199 398ன்னு வரும். அப்போ z is equal to 2. அப்போ நம்ம ஜெட்டு கண்டுபிடிச்சிட்டோமா? இல்லை ஜெட்டு ஒய் இருக்குது. அப்போ ஜெட்டோட மதிப்பு பிரதிட்டிங்கன்னா ஒய்னு உங்களுக்கு. அப்போ z is equal to 2 என சமன்பாடு ரெண்டில் பிரதி இட. அப்போ ரெண்டுலேயே நம்ம பிரதிடணும். அப்போது 17y கூட்டல் 22, ஜெட்டுக்கு பதிலாக 2 போடணும். அப்போ 2 is equal to என்ன இருக்குது? 27. அப்போது 17y இது ரெண்டோட பெருங்கன்னா 44 is equal to 27. அப்போ 44 கூட்டலில் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ 17y is equal to 27 கழித்தல் 44. அப்போது 17. அப்போது 17y is equal to 17. அப்போது ஒய் 17 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ y is equal to 17 by 17. ஒரு 17 17, ஒரு 17 17. அப்போ y is equal to 1. அப்போது ஒய்யும் ஜெட்டோட மதிப்பு நம்ம சமன்பாடு 1ல் பிரதிடலாம். Z is equal to 2 மற்றும் y is equal to, இங்கே பாருங்கள், பெரிய குறி கழித்தல்னா அப்போ இங்கே கழித்தல்னு வரும், இதுவும் கழித்தல்னு வரும். அப்போ இங்கே கழித்தல் 1ன்னு வரும். இப்போ y is equal to கழித்தல் 1 என சமன்பாடு 1ல் பிரதிடணும். 1இல் பிரதியிட. அப்போது 1 பாருங்கள் எக்ஸு, அப்போது எக்ஸ் அப்படியே தான் இருக்கும், கூட்டல் 5y. அப்போது ஒய்க்கு பதிலாக நம்ம கழித்தல் 1ன்னு பிரதிடணும். அப்போ 5 பெருக்கல் கழித்தல் 1, அதுக்கப்புறம் 7z கூட்டல் 7, ஜெட்டுக்கு பதிலாக 2ன்னு போடணும். Is equal to என்ன கொடுத்துக்கிறாங்க? 13.
அப்போது எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 1 5 கழித்தல் கழித்தல் 5 7 2 14 கூட்டல் 14 is equal to 13. அப்போ 14இல் 5 போச்சுன்னா உங்களுக்கு 9. அப்போது எக்ஸ் கூட்டல் 9 is equal to 13. அப்போது 9 இங்கே கூட்டலில் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது எக்ஸ் is equal to 13 கழித்தல் 9. அப்போது எக்ஸ் is equal to 13இல் 9 போச்சுன்னா 4. அப்போ எக்ஸோட மதிப்பு 4. அப்போது கடைசியாக மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ எனவே தீர்வானது x is equal to 4, y is equal to கழித்தல் 1, z is equal to 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 1.27 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.